பால் வண்ண நிலவெடுத்து பார்க்கடலில் பல முறை சலவை செய்து பெண் உருவாய் பிறந்தவள் அவள் தானோ? என் கவிதைகளில் கண் மலர்ந்தவளோ, என் மௌனங்களை மொழிபெயர்த்தவளோ, அழகை தத்தெடுத்தவளோ, என் உயிர் மலரை கத்தர்.
ஓகே, அக்ஷய்க்கு இன்னைக்கு என்ன எத்தனையாவது பிறந்த நாள்? Akshy குட்டிக்கு நாலாவது பிறந்த நாள். சரி, நான் இங்கே நாங்க நிஷா சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வரோம். சரியா? Akshy குட்டிக்கு, Akshy குட்டிக்கு பர்த்டே இல்லையா? வடிவா ஹாய் சொல்லி விடுங்க எல்லாருக்கும். சொல்லுங்க ஹாய். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மட்டும் சொல்லுங்க. சத்தமா சத்தமா ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மட்டும் சொல்லுங்க. எனக்கு இன்றைக்கு பர்த்டேன்னு சொல்லுங்க. எனக்கு இன்றைக்கு பர்த்டே. ஓகே.
இல்ல இல்ல, நான் கொடுத்து விடுறேன்.
ஓச்சோ
பம்பரா கண்ணால பச்சை குத்த வந்தால, பம்பரா கண்ணால பச்சை குத்த வந்தால, பத்துக்கு ஜதகம் முன்னாலே.
மச்சானே வாயண்டா, மஞ்ச தெச்சி போயண்டா, அச்சாரம் ஒன்னு தாயண்டா.
இவமே நீ மகராணி, என்ன கொட்ட வந்த தேனி, அடையந்தா உனக்கிலே தாவணி.
என்ன பேர் உங்களோட? நர்சரி போற நீங்களா? எங்க நர்சரிக்கு போற நீங்க? உங்க இங்கேயா பக்கத்துலயா? அவ சொல்லுவா. என்ன கிஃப்ட் எல்லாம் பாப்போமா பிள்ளைக்கு என்ன கிஃப்ட் வந்திருக்கண்டு. அப்ப வாங்க, அதுல வந்து நில்லுங்க. அச்சா பிள்ளைடா, பொம்மையை போச்சல்லவா? நான் மட்டும் நிக்கவா? சரி நீங்க போங்க பொம்மை, நீங்க போங்க. போட்டு வேணாவா? பிள்ளைக்கு அக்கா மட்டும் கிஃப்ட் தரேன். நீங்க போங்க போங்க நீங்க.
அண்ணா கூட்டி கொண்டு போறோம். அண்ணாவுக்கா கிஃப்ட் கொடுக்க போறீங்க நீங்க? அப்ப அண்ணாவை கிஃப்ட் எல்லாம் பண்ண போறீங்க. அப்ப தங்கச்சிக்கு இல்லையா? தங்கச்சிக்கு வேணுமா அண்ணாக்கு வேணுமா?
தங்கா கிட்ட சொல்லுங்க, உங்களுக்கு கிட்ட சொல்லுங்க.
சரி, ஒரு கிஃப்ட் பாப்போமா என்ன இருக்குண்டு உள்ளுக்கு. என்ன இருக்கும்? கதைக்க மாட்டீங்களா? வேண்டி பார்க்கணும். பிள்ளைக்கு தானே வேண்டி கொடுத்து விட்டுருக்குறாங்க. என்ன வேண்டி தந்திருக்கு பிள்ளைக்கு? என்ன வேண்டி தந்திருக்கிறாங்க சொல்லுங்க. இனி கதைச்சாதான் மிச்ச கிஃப்ட் எல்லாம் பார்க்கலாம்.
தங்கா என்ன அதுக்கு?
என்ன இஞ்சி பார்த்தீங்களா என்ன இருக்குது? என்ன இருக்கு?
நான்
விளங்கல சத்தமா?
விளையாட்டு சாமான் சத்தமா சொல்லுங்க.
அடுத்து பாப்போமா வெளியில என்ன இருக்குண்டு. அடுத்து விளையாடுவோமா ஒரு கொஞ்ச நேரம்? கதைக்கல. அப்ப நீங்க கதைப்பீங்களா? கதைச்சாதான் இதை அடுத்து பார்க்கலாம். பிள்ளையோட பேரு சொல்லுங்க. என்ன பேர்? இன்னும் சத்தமா?
காசி.
ஓகே. அக்ஷய்க்கு இன்னைக்கு என்ன எத்தனையாவது பிறந்த நாள் Akshy குட்டிக்கு?
4.
நாலாவது பிறந்த நாளா? ஓகே. பிள்ளைக்கு Akshy குட்டிக்கு நிறைய கிஃப்ட் வேண்டி கொடுத்து விட்டுருக்குறாங்க. பிள்ளையோட பர்த்டேக்கு கொண்டு போய் கொடுக்க சொல்லி யார் கொடுத்து விட்டுருப்பா? இதுல மேர் வேண்டி கொடுத்து விட்டுருப்பா பிள்ளைகிட்ட கொண்டு போய் கொடுக்க சொல்லி?
நான் சொல்லலாம்.
கொண்டு வந்து சொல்லுங்க.
பெரியப்பா,
இல்லையே,
அத்தை,
ஏன் பெரியப்பா மத்தையுமா வேண்டி கொடுத்து விடுவீனா?
அப்ப
ஓ ஓ அதான்
ஓ
அவையில் தானா? சரி, ஓகே. மற்ற கிஃப்டை பாப்போமா? அப்போ Akshy குட்டிக்கு என்ன கிஃப்ட் வந்து?
இன்னும் தருவினா கதைச்சா
ஓ, கதைச்சாதான் எல்லாமே தருவேன். பிள்ளைக்கு யார் வேண்டி தந்தது இது? இது பிடிச்சிருக்கா? தந்துட்டு போட்டுமா உங்கள்கிட்ட? ஓகே.
கதை
பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? ஒரு உம்மா கொடுத்து விடுங்க வாக்கு. ஒரு உம்மா கேளுங்க, சாப்பிட்டீங்களாண்டு?
சாப்பிடல.
இல்லையா, பசிக்குதான். சொல்லுங்க, நான் உங்களுக்கு தாரேன் சாப்பாடு விட்டாண்டு. உங்களை விட்ட சாப்பாடு இருக்குதா எங்களுக்கு?
சொல்லு அக்காக்கு ரஜினி சோறு தரணும்.
எனக்கு சாப்பாடு இருக்குதா? பசிக்குது எனக்கு.
ஓமன் தருவினம் இந்த கிஃப்ட் எல்லாம்.
ஓமண்டுங்க ஓமண்டுப்பா.
ஓ, இங்க இல்லாட்டி இதெல்லாம் கொண்டு போயிருவாங்களா? நீங்க கதைக்கணும்.
கதை
கதைப்பீங்க தானே? சத்தமா இருக்கா? காய்ச்சி காட்டுங்க. கதைப்பன் சொல்லுங்க. ஆனா வேணா தெரியுமா பிள்ளைக்கு? தெரியுமா? ஆனா வேணா சொல்லி காட்டுங்க.
சொல்லித்தரேன். ஆனா
கதைச்சாதான் மிச்சம் தருவினம். உங்க பேக்குக்குள்ள நிறைய
சொக்கா பொம்மை நிறைய வண்டி கொண்டு வந்துருக்குறாங்க. ம், என்ன வண்டி?
கேக் போட வேண்டாம்னு அதை அடிச்சு ரெடி வேண்டாம்.
Love you, love you சொல்லி விடுங்க. Love you. Okay. அச்சா பிள்ளைடா, எங்கிட்ட செல்ல குட்டி கதைப்பா என்ன சும்மா அச்சா பிள்ளை எங்கிட்ட பிள்ளை. அப்ப யார் பிள்ளைக்கு இதை வேண்டி கொடுத்து விட்டுருப்ப? விளங்கலையே எனக்கு. எனக்கு காது கேட்காது. எனக்கு கொஞ்சம் எனக்கு கேட்கவே இல்லை. உங்களுக்கு கேட்குதா மினியவா சொல்றது? எனக்கும் கேட்கல, அவாக்கும் கேட்கல. சத்தமா சொல்லணும். ஆ, பெரியப்பா வண்டி கொடுத்து விட்டார். பெரியப்பாக்கு என்ன பேர் பிள்ளை? பெரியப்பாக்கு பேர் பிள்ளை பாபு பெரியப்பாவா? பாபு பெரியப்பா வண்டி கொடுத்து விடலையே.
அப்ப அத்தை.
அத்தையா? சரி வேண்டுவோம் அதை கொடுங்க.
Thank you சொல்லணுமா?
நீங்க சொல்லு. கை கொடுத்து
நீங்க ஒரே கொஞ்சாதீங்க பிள்ளை இப்பதான் கூலாகி வந்து.
எல்லாருக்கும் கொண்டு கூடாது அவர்கள் படுறது.
மற்றவர் ஒருவர்
நான் இங்கே நாங்கள் நிஷா சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வரோம். சரியா? Akshy குட்டிக்கு பர்த்டேன்னு சொல்லி கிஃப்ட் எல்லாம் கொண்டு போய் கொடுத்து விட சொல்லி எங்கள்கிட்ட ஒரு ஆள் கொடுத்து விட்டாங்க. அப்போ நிஷா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக பிள்ளைக்கு இந்த குட்டி கிஃப்ட்டை வண்டி கொண்டு வந்தாங்க. பிடிச்சிருக்குதா? இந்த கண்ணாடி எடுத்து போடுவோமா அப்போ? ஓகே. அடே அப்பா, என்ன வடிவடா அப்பா. சா, எப்படி வடிவா இருக்கிறீங்க தெரியுமா? ஆ வடிவா ஹாய் சொல்லி விடுங்க எல்லாருக்கும். ஹாய் சொல்லுங்க. ஹாய் சத்தமா சொல்லுங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மட்டும் சொல்லுங்க. சத்தமா சத்தமா ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மட்டும் சொல்லுங்க. சிரிச்சு கொண்டு திருப்பி சொல்லுங்க. எனக்கு இன்றைக்கு பர்த்டேன்னு சொல்லுங்க. எனக்கு இன்றைக்கு பர்த்டே. ஓகே. திரும்பி பாருங்க, இங்க ஒரு போட்டோ எடுப்போம் பிள்ளையே. சிரிக்கல ஸ்டைல் சிரிப்பு தாண்டாப்பா. சரி ஓகே. பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? சாக்லேட்ஸ் பிடிக்குமா பிள்ளைக்கு? எவ்வளோ பிடிக்கும் சாக்லேட்?
நிறைய பிடிக்கும் சொல்லு வாயாலே.
இல்ல இல்ல
ஆ
இல்லை.
ஒன்று தாரீங்களா அக்காவுக்கு? இதுல ஒன்று தாங்க. இந்த பொம்மை குட்டியை கொண்டு போட்டா நான். ஆ வேண்டாமா பிள்ளைக்கு? வேணுமா? சரி ஓகே. காய்ச்சி காட்டுங்க. ஆ அப்பதான் பவுன் காப்பா பித்தளையா வந்திருக்கும். பவுனா வேண்டி பாப்பா என்ன இருக்கு உள்ளுக்குன்னு சொல்லி. அடிங்க அடிங்க, முகத்துல அடிச்சு விடுங்க பிடிச்சி முதல்ல. இங்கே யார் பிள்ளைக்கு இவ்வளவு காசு வெட்டி கொடுத்துருக்குறா? ஆசையா இருக்குதா? சரி, அண்ணா தான் கதைக்கிறார். இப்போ அண்ணாட கையில தான் கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு போகிறோம். அண்ணாட்ட கொடுக்கட்டுமா? அப்ப உங்களுக்கு தானே வேணும். அப்ப நீங்க கதைக்கணுமே. அண்ணா கதைப்பீங்களா தங்கச்சி கதைப்பீங்களா? பாப்பா மேட்டு சத்தம் கதை. நான் ரெண்டாயிரம் சத்தமா சொல்றீனமோ அவைகளுக்கு தான் கிஃப்ட். பாப்பமே யார் நான் ரெண்டு சத்தமா சொல்றேன்.
அச்சு.
அவர்கிட்ட தான் சத்தம் கூடவே இருக்குது.
நீ சொல்லு பிள்ளைக்கு.
இல்லையே உங்களோட சத்தமா கேட்கல. உங்களோட சத்தம் தான் பெருசா கேக்குது. அப்ப பிள்ளைக்கு தான் கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்துருக்குறோம். என்ன காசை கொடுப்போமா அம்மாட்ட? இல்லாட்டி நாங்க கொண்டு போட்டுமா? நாங்க பாவம் தானே, கனோ தூரம் இருந்து வாரன் Akshy இந்த பர்த்டேக்கு கிஃப்ட் எல்லாம் கொண்டு போய் கொடுப்போம்ண்டு. அப்ப Akshy எங்களுக்கு ஏதாச்சும் தரத்தானே வேணும். காசை கொண்டு போறோம் நாங்க. ஆ ஓகே, அப்ப போயிட்டு வரட்டுமா நாங்க? ஆ என்னம்மா விளங்கல? மிச்சத்தை தந்துட்டு போறதோ? அப்ப நீங்க காசு தந்தா தானே தருவேன். இப்ப கதைப்பீங்களா பிள்ளை? பிள்ளையோட அம்மாக்கு என்ன பேர்? நீங்க சொல்லுங்க, பிள்ளையோட அம்மாக்கு என்ன பேர்? அந்த அவற்ற சத்தம் தான் கூட கேக்குது, உங்களோட சத்தமே கேட்கல. சொல்லுங்க. என்ன மெதுவா போகுது சத்தம்? கிருஷ்ணலதா. அப்பாக்கு என்ன பேர் பிள்ளையோட அப்பாக்கு? சத்தமா கத்தி கல்விடுங்க.
அப்பாக்கு சாசி.
அப்பாக்கு சாசி. ஆனா என்ன சொல்லி காட்டுறீங்களா? அக்காவுக்கு ஒருக்கா சொல்லி காட்ட மாட்டீங்களா? அதை என்ன இருக்குன்னு பாப்போமா அப்ப உங்களுக்கு? ஆ இங்கே குட்டிமாக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா? ஐயோ ஏய் அம்மா அடிக்கிறவாவா? ஆ அம்மா அடிக்கிறவாவா? அம்மா அடிக்கிறீங்களா பிள்ளைக்கு? ஏய் அம்மா அடிக்கிறவா பிள்ளைக்கு? ஏய் அம்மா பிள்ளைக்கு அடிக்கிறவா? சொல்லுங்க, அம்மா பிள்ளைக்கு ஏன் அடிக்கிறவா? சும்மா சும்மா அடிக்கிறவாவா? இல்லாட்டி குழப்படி செஞ்சு அடிப்பாவா?
சட்டியை விட்டுட்டு.
சும்மா சும்மா அடிக்கிறா என்ன? சரி, அம்மா கிட்ட கீட்டு இருக்கு இன்னைக்கு. அம்மாக்கு அடிப்போமா நாங்க? இங்க வா போறோம், அம்மாவுக்கு அடிக்க போறோம். அம்மாவுக்கு சும்மா சும்மா அடிக்கிறோம். அம்மாவுக்கு அடிப்போமா? அடிக்காதீங்க அம்மாவுக்கு. சொல்லுங்க, அடிக்காதீங்க அம்மாவுக்குண்டு. அம்மா நல்லவாவா? ஆ ஆ சரி வாங்க மினி.
அண்ணா இங்க எப்படி அண்ணா இல்லைங்கண்ணா
அண்ணா அப்படி அண்ணா அப்படி.
பிள்ளை ஓப்பன் பண்ணி பாருங்க.
பெரியப்பா நீங்களும் கொடுத்து விட்டேன்.
நீங்கள ஓட்டு விட்ட.
இல்ல இது நான் கொடுத்து விடல.
நீங்கள அத்தையா?
அப்ப அத்தை என்றது இல்லை இல்லை, பெரியப்பான்னு சொல்லுங்க. இல்லை, நீங்கன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க. சிரிக்கிறீங்க, அப்ப நீங்க தான் சொல்லுங்க.
நீங்க தான் சொல்லுங்க. பிள்ளை சொல்லணும்.
அது காதுல
ஓமன்னு சொல்லுங்க.
பிள்ளை கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்குதா? பெரியப்பா கேக்குறீர். ஆ, பிடிக்கலையாண்டா அவர் வேற வேண்டி தருவார் போல. பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? பிடிச்சிருக்கு. அப்ப thanks சொல்லுங்க. பெரியப்பா வேண்டி தெரியல, ஆனா பெரியப்பாக்கு thank you சொல்லுங்க.
பிள்ளை சொல்லுங்க.
பெரியப்பா thank you.
இங்கே யார் வேண்டி தந்தாங்க? கதைக்கிறா, பார்த்து கதைங்க.
பெரியப்பா மத்தேன்.
அப்ப என்ன சொல்லுவேன் பெரியப்பா மத்திக்கும்?
Thank you சொல்லுங்க.
இல்ல, பெரியப்பா வண்டி கொடுக்கல, அத்தையும் வண்டி கொடுக்கல. பாப்பம்மா பிள்ளைக்கு யார் வண்டி தந்தேன் இதுக்குள்ள எழுதி இருக்கும். பாப்பம்மா. ஆ சரி. பிடிச்சிருக்கா? சமைக்க தெரியுமா உங்களுக்கு? என்ன இருக்கு இங்க பாருங்க, இது ஒன்று சொல்லு மக்ஷிக்கு. இங்க
மழை வந்து இந்த பேக்கில் எடுத்து
கதைங்க, இதுல கதைக்கு தாண்டு பாப்போம்.
அப்படி ஒன்று, அப்படி ஒன்று, அப்படி ஒன்று.
Akshy குட்டிக்கு விஷ் ஹாப்பி பர்த்டே. என்ன ஏதாச்சும் கதைங்க, கதைக்கு தாண்டு பாப்போம். உங்களுக்கு எப்போ பர்த்டே அம்மாவுக்கு?
அம்மாவுக்கு 10ஆம் மாதம் 30ஆம் தேதி.
இனிதான் பர்த்டே வரப்போகுது. ஓகே, அம்மாவுக்கும் அம்மம்மாட்ட பர்த்டே விஷ் பண்ணி நீங்கள் இவ்வளோ காலமும் ஆரோக்கியமாக தான் இருக்கிறீங்க. அதே மாதிரி இனி வர்ற காலங்கள்லையும் நீங்கள் அதே ஆரோக்கியத்தோடு இருக்கணும். உங்களோட சந்தோஷத்தை தாங்கள் எப்பயுமே பார்க்கணுன்றதான் நான் வேண்டிய பெரிய ஆசையும் மட்டும் சொல்லி உங்களுக்காக பாஸ்கெட்டாக ரெடி பண்ணி தந்திருக்கீங்க. யார் பண்ணி தந்தேன்னு உங்களுக்கு தெரியும் தானே? தெரியுமா? அவர் யார் உங்களுக்கு? மகன். ஓகே, உங்களோட மகன் தான் உங்களுக்கு இந்த வண்டி கொடுக்க சொல்லி சொன்னவர். உண்மையாகவே இவாள் அவர் சரியான நேசம் போல் நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து இல்லை அது இதுன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையும் வேண்டி வேண்டி சூஸ் பண்ணி சொன்னவர். அதையும் தாண்டி அம்மாவுக்கும் இந்த தருணத்தில் கிஃப்ட் கொடுக்கணும் என்று சொல்லி உங்களுக்கு வண்டி கொடுக்க சொன்னவர். பிடிச்சிருக்கா? என்ன சொல்லுவோம் இப்போ மகனுக்கு? இன்றைக்கு இந்த பர்த்டேக்கே தான் வந்து செய்யணும் வண்டி இருந்தவரா, சரியாக கவலைப்பட்டவர், என்னால் வர முடியல என்று சொல்லி. ஓகே, அவட மிச்ச கிஃப்ட்டு ஆஹா, அவருக்கு இல்லை மாப்பிள்ளை
இல்லை தானே.
மூன்று மாம்பழம்.
பிள்ளைகள்.
இவதான் பொம்பளை பிள்ளை இல்லை.
ஆஹா, ஓகே.
நாங்கள் ஆம்பளை வர்றதுக்குள்ள ஒரு தரம் பொம்பளை இல்லை.
ஆம்பளை செய்திருக்க அவருக்கு பொம்பளை பிள்ளை இல்லை.
வா மட்டும் தான் பொம்பளை இல்லை.
இவதான் மகளுக்கு இருக்கு.
ஆ ஆஹா,
கண்ணாடி தலையில தலையில
கண்ணாடியை தலைகளாக போட்டுட்டு வந்து போஸ் வேற கொடுக்குறேன்.
அண்ணா அதையும் பொழிச்சு
ஓகே, அப்போ அவட கிஃப்டையும் பார்த்துட்டு கேக் கட் பண்ணிட்டு போவோம். ஓகே வாங்க. பிள்ளைக்கு பெரிய ஆளை வந்து என்னவா வேற ஆசை?
உள்ள படிக்கிற நீங்கள் இல்லை பாட்டு? அது ஒரு பாட்டு படிச்சு காட்டி விடுங்க அக்கா.
ஒரு பாட்டு.
அண்ணா பார்த்து அண்ணா
ம்
கிளத்து கிளத்து
பார்த்து
சின்ன சின்ன கண்டுக்குட்டி,
ம் கை தட்டுங்க.
உள்ளையோடும் கண்டுக்குட்டி,
ம்
படி
ம்
சோம்பல் இல்லாத கண்டுக்குட்டி,
சோம்பலில்லா கன்றுக்குட்டி,
ம்
கட்டை நான்கு கால்கள் உண்டு,
கால்கள் உண்டு,
ம்
கள்ளமில்லாத உள்ளமுண்டு, பட்டு மேனி வாழும் உண்டு.
இல்லா உள்ளம் உண்டு.
Okay, very good. அண்ணா எல்லாரும் அண்ணாக்கு கை தட்டி விடுங்க. ஒருக்கா அண்ணா அச்சா பிள்ளை, பிள்ளையும் அச்சா பிள்ளை தானே. என்ன கிஃப்டை பண்ணி பாப்போமா என்ன இருக்குன்னு. யார் இது? யாரு? இல்லை, இதுல வடிவா இருக்கிறாவே இந்த பிள்ளை. ஆ, அக்ஷயா அதுல இருக்கிறது. ஆ, பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? ஓகேயா, சரி. இப்போ இவ்வளோ நேரம் கழிச்சு நீங்கள் பிள்ளையோட பர்த்டேக்கு தான் வந்து நாங்கள் இல்லை நாங்கள் ஆ நாங்கள் இப்போ வேறு வீடு மாறி வந்துட்டோமோ தெரியும்.
இல்லையான்னு சொல்லுங்க.
அப்போ கதைக்கல நீங்கள் கதைக்க மாட்டீங்களா? நான் அழ போறேன். Akshy உங்களுக்கு?
இன்ஜினியர்.
ஓகே, பிள்ளைக்கு? ஓச்சோ, செல்ல குட்டி. திரும்ப சொல்லுங்க பிள்ளைக்கு. விளங்கல சத்தமா. டாக்டரா வேற விருப்பம். மச்சா பிள்ளை அண்ணாக்கள் சொன்னதெல்லாம் கேட்டு சொல்லாம பிள்ளை தானாவே சொன்னது. பிள்ளை பெரிய ஆளா வந்து டாக்டரா வந்து என்ன செய்வீங்க? எல்லாருக்கும் ஊசி போடுவீங்களா? Akshy குட்டிக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் பிள்ளையோட பர்த்டேக்கு விஷ் பண்ணி வேண்டி கொடுத்தது பிள்ளையோட அனுஷ் அண்ணா, அஸ்வின் அண்ணா, அக்ஷய் அண்ணா. யாரு அவை? எங்க இருக்கிறீங்க? உங்க பக்கத்து வீட்லையா? எங்க இருக்கிறாங்க அவங்க எல்லாரும்?
லண்டன் சொல்லுங்க.
லண்டன்ல இருந்து பிள்ளைக்காக அனுஷ் அண்ணா, அஸ்வின் அண்ணா, அக்ஷய் அண்ணா தான் செஞ்சிருக்கிறீங்க. ஓகே, அண்ணாக்களுக்கு thank you சொல்லி விடுறீங்களா?
Thank you சொல்லுங்க அண்ணா.
Thank you அண்ணாக்கள்னு சொல்லுங்க. ஓகே, இன்னொரு சத்தமா. அவ பெரியப்பா தான் பண்ணி கொடுத்தவர். Akshy குட்டி பெரிய ஆளா வந்து படிச்சு நல்ல பிள்ளையா வந்து டாக்டரா வரணும்னு சொல்லி பிள்ளைய விஷ் பண்றேன்னு சொல்லி விட்டவர் மக பெரியப்பா. என்ன சொல்லுவோம் பெரியப்பாக்கு அப்ப? ஓகே, நாங்களும் Nisha Surprise Delivery சார்பாக Akshy குட்டிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you. Thank you சொல்லல.
அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். பாய் பாய் சொல்ல விடுங்க. சத்தமாக சொல்லுங்க பாய். பார்த்துட்டீங்களா?
இல்லை, எதிர்பார்த்து இல்லை, வர இல்லை தானே. அப்போ சில வேலை என்ன செய்யறது தெரியும்.
ஆ, அவர் வேற இல்லையண்டு.
வாரேன்னு சொல்லி இருந்ததான் லைட் போட்டி செய்யணும் பெரிய இதாகி
ஆஹா,
நான் தான் எதிர்பார்த்தேன் இப்படி வருமன்று.
இப்படி யாரும் ரெண்டு பிள்ளைக்கு
தான் எதிர்பார்த்தவன் வருமண்டு அதே பூ.
எனக்கு
அப்ப எப்படி இருக்கு இந்த மூமெண்ட்ல?
இல்லை.
கிட்ட நில்லு, அம்மா பக்கத்துல நிற்கும்.
ஓகே, இவளை கிஃப்ட் எல்லாம் பண்ணி என்ன சொல்லுவோம்? அப்ப நீங்க குடும்பமா நிக்கிறீங்க. பிள்ளைய வந்து அவையிலும் உங்களோட பிள்ளையோட சந்தோஷத்துல எடுக்கிறீங்க என்ன கூடவே இருந்து பெரியப்பா தானே அப்படியும் இருப்பினும். ஆனா இவ்வளவு தூரம் இவ்வளவு விஷயங்களை செய்யறது வந்து எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் அமைஞ்சிடாது. அப்ப என்ன சொல்லுவேன்?
பெரியப்பாக்கு என்ன எல்லாரும் என்ன செய்து நன்றி சொல்றோம்.
நன்றி சொல்றீங்க. பெரியப்பா ஹாப்பியோ? என்ன சொல்ல போறீங்க உங்களோட Akshy குட்டிக்கு? ஆஹா, அப்படியே.
இவர் ஒரு அரை மணி நேரத்தில் அவரான் காய்ச்சி கொண்டு இருந்தார் இவரோட. நல்லா கதைப்பா.
சரி, ஓகே, ஹாய்.
அண்ணாண்ட கடையில் அவ வேலை செய்கிறான்.
ஆஹா, ஓகே ஓகே.
அண்ணன் அண்ணாண்ட பாய்
ஆ okay, hi.
அது எடுக்க.
Okay, Nisha surprise delivery சார்பாக Akshyக்கு குட்டியாக ஒரு ஃப்ரேம் தந்திருக்கிறோம். எங்களை மறக்கக்கூடாது நீங்கள், ஓகேயா?
ஓகேன்னு சொல்லுங்க.
மறந்துடுவீங்களா அக்காவை?
இல்லையான்னு சொல்லுங்க.
டாக்டரா வந்துட்டு அக்காவுக்கு கால் பண்ணி சொல்லுவீங்களா?
கூப்பிட்டு ஊசி போட்டு விட்றோன்னு சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க. விளங்கல.
ஓசி.
ஊசி போடுவீங்களா எனக்கு? மினி.
அதை கொடுத்துட்டு.
உனக்கென்ன வேணும் சொல்லு, உலகத்தை காட்டச் சொல்லு, புது இடம் புது மேகம் தேடி போவோமே. பிடித்ததை வாங்கச் சொல்லு, வெறுப்பதை நீங்கச் சொல்லு, புது வெள்ளம் புது ஆறு நீந்தி பார்ப்போமே. இருவரின் பகல் இரவு, ஒரு வெயில் ஒரு நிலவு, தெரிந்தது தெரியாதது பார்க்க போறோமே. உலகென்னும் பரமபதம் விழுந்த பின் உயர்வு வரும், நினைத்தது நினையாதது சேர்க்க போறோமே. ஒரு வெள்ளி கொலுசு போல இந்த பூமி சிணுங்கும் கீழே, அணியாத வைரம் போல அந்த வானம் மினுங்கும் மேல. ஒரு வெள்ளி கொலுசு போல இந்த பூமி சிணுங்கும் கீழே, அணியாத வைரம் போல அந்த வானம் மினுங்கும் மேல.